ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் Rajesh Revathi. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன ஒரு வீடியோ பார்க்க போகிறோன்னா, இன்னைக்கு ஒரு வாயில தண்ணி, ஓகேங்களா? அந்த சேலஞ்ச் வீடியோ தான் இன்னைக்கு நம்ம பண்ண போகிறோம். என்ன சேலஞ்ச்னா உங்களுக்கு வீடியோ வந்து பாருங்க, அப்போதான் புரியும். நம்ம வந்து இந்த சொம்பில் வந்து தண்ணி எடுத்துக்கினேன், நானும் எடுத்துக்கினேன், அவரும் சொம்பில் தண்ணியை எடுத்துக்கினாரு.
ரெண்டு சொம்புல இருக்கு.
இந்த தண்ணியை வந்து நம்ம வாயில வச்சுட்டு இப்போ அவர் வந்து எதனா ஒரு பேர் சொல்லுவார், வந்து நம்ம வாயில தண்ணி வச்சுட்டே கரெக்டாக சொல்லணும். அதை அவர் சொல்லனா வந்து அவர் வந்து மார்க்கர் ஒன்று வச்சிருக்காங்க, அதை வச்சு என் ஃபேஸ்ல வந்து மார்க் போடுவாங்க, புரியுதுங்களா? அதே மாதிரி அவர் அந்த மாதிரி பண்ண சொல்ல நான் மார்க் பண்ண போறேன், புரியுதுங்களா? இதான் வீடியோ. எங்க சேனல் ஓகேங்களா?
தப்பாக சொன்னால் மட்டும்தான் மார்க்கர்.
எங்க சேனல்ல என்ன புதுசா பாக்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டன் அழுத்துங்க, அப்பதான் நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனா வரும். இனிமே வீடியோ வந்து ரெகுலரா வரும். இந்த மாதிரி சேலஞ்ச் வீடியோஸ்லாம் நிறைய பிளான் பண்ணி வச்சிருக்கோம். இனிமேல் ரெகுலராக போடுவோம். எங்கள் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, அப்பதான் நீங்க வந்து மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
வீடியோக்குள்ளே போகலாம்.
பேச்செல்லாம் தாலாட்டு போல என்னை உறங்க வைக்க நீ இல்லை. தினமும் ஒரு முத்தம் தந்து காலை காஃபி கொடுக்க நீ இல்லை. விடிய.
ஓகே, வீடியோக்குள்ளே வந்தாச்சு.
வீடியோக்குள்ள வந்தாச்சு. சரி, நம்ம வந்து சேலஞ்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் வந்து அவர் தண்ணி குடிக்கிட்டோம், அப்புறம் நான். ஓகே, ம் ஸ்டார்ட் பண்ண. ரெடியா? என்ன பேர் சொல்லலாம்? சாஷா சொல்லு.
ம்
சாஷா சாஷா
ம் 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 ம்
இல்ல, சாஷா சொல்லணும். பேர் தெளிவா சொன்னாங்க.
ம் ம் ம்
சாஷா தெளிவா சொல்லு. தனி முழுகிட்டேன். Out out out. தப்பா சொல்லிட்டாரு, சரியா சொல்லல, சரிங்களா? அதனால வந்து நம்ம வந்து நெத்தியில ஒரு மார்க்கர்,
ம்.
தெரியுதா? இப்போ வந்து நான் ஓகே. ம்
கிஷோர், இப்போ தெரியுதா எவ்வளோ கஷ்டம்னு? காட்டுமா.
ம்
எப்படி நல்லா டார்க்காக தெரியுதா?
அவுட் ஆயிட்டா. நெக்ஸ்ட் நீ
ம்
சொல்றதுக்குள்ளேயே தண்ணி வெளியே வந்துச்சு.
ம்
அம்மா பேர் சொல்றியா? தேவகி. சொல்லு சொல்லு. தண்ணி முழுங்க கூடாது, தண்ணி முழுங்குற. சொல்லு சீக்கிரம். சொல்லு.
ம் ம் ம்
ஆ ம்
முடியல.
அபவுட் செகண்ட் மார்க். ஓகேங்களா? நெக்ஸ்ட் நான்
Rajesh.
Rajesh போட்டோ.
ஓகே, எவ்வளோ க்ளீன் பண்ணியாச்சு. சரி, ஓகே, நெக்ஸ்ட்.
இப்போ நீ நான் ஒன்று ஜெயிச்சிட்டேன்.
ம்
மாலா. எங்க அம்மா பேரு மாலா.
ம் ம்
சொல்லிட்டேன். இப்போ நான் லாஸ்ட் ஃபைனல்.
வா, வரவே மாட்டேங்குது.
இன்னும் ரெண்டு மூணு இருக்கா?
கோபால். நான் கொப்பளிக்கிற
சொல்ல முடியல. இப்ப நீ
இருக்குது.
மார்க் பண்ணுமா?
மார்க்கர் போட்டுறேன்,
கடவுளே,
மார்க்கர் போட்டுறேன்.
ஃபேஸ் எப்படி இருக்கு பார்த்தீங்களா? பயமா இருக்குல்ல? ஏற்கனவே என் ஃபேஸை பார்த்தா பயமா இருக்கும்ல, அப்படிதானே சில பேர் நினைப்பீங்க.
ம்
ஓகேவா? முத்து.
ம் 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 ம்
ஊனா உங்க அப்பா பேரு ஊ.
ம் ம் ம்
அவுட்டு சொல்லல.
முடியல. எவ்வளோ தண்ணி குடிக்கிறது? சரி, லாஸ்ட் நீதான்
லாஸ்ட்
லாஸ்ட் ஒன்.
தண்ணி குடிச்சதே வயிறு ஃபுல்லாயிடுச்சு.
ஒரு சொம்பு தண்ணி குடிச்சா என்ன ஆகும்? ம் ம் பானு. ம். வரலையே.
சத்தியமா வரல, சத்தியமா வரல. நான் தோத்துட்டேன், நானே ஒத்துக்கிறேன். அடப்பாவி,
எப்படி?
யார் அதிகம்? இவருதான் அதிகம். அப்ப நான் தான் வின்.
நான் தான் அது.
ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கலாம். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.
சரி, பாய்.